நம்ம வீட்டில் இன்றைக்கி பூசணிக்காய் கூட்டு வைக்க போகிறேன். இந்த கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பூசணிக்காய் வந்து நல்லா விளைஞ்ச பூசணிக்காய், கொஞ்சம் இனிப்பும் இதில் இருக்குதான், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து எனக்கு ஒருத்தங்க அவங்க வீட்டில் விளைஞ்சதுன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க. இது இந்த கூட்டு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதை நல்லா கழுவி நல்லா தொலியெல்லாம் சீவி நல்லா பீஸ் பீஸாக நம்ம நறுக்கி எடுத்துருவோம். இந்த கூட்டு கூட சேர் வகைக்கு 150 கிராம் தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு அதை நல்லா கழுவி வடிகட்டி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு அவிக்க போகிறோம். 2 விசில் போட்டால் போகிறோம், அதுக்கு மேலே வந்து போட வேண்டாம். இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் உப்பு, அது முங்குற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுறோம். ஊற்றி நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். 2 விசில் அடித்து குக்கரை இறக்கி வச்சாச்சு. அடுத்து நம்ம இதை அரைக்கிறதுக்கு வேண்டியதை பார்ப்போம். 4 பச்சை மிளகா, இது மாதிரி ஒரு பிடி சின்ன வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம், 2 அல்லி பூடு, கொஞ்சம் பருசாக இருக்குது, 2 பூடு எடுத்திருக்கேன். பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். மற்ற அந்த தேங்காயும் ஜீரகம் நம்ம தனியாக அரைச்சிக்க போகிறோம். அந்த ஓரத்தில் கொஞ்சம் வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் வந்து நம்ம தாளிச்சதுக்கப்புறம் அந்த தாளிச்சத்தில் போட்டு கொஞ்ச நேரம் வரட்டி எடுக்க போகிறோம். அது கொஞ்சம் செவக்குத வரைக்கும் வைக்கணும். செய்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் ஆவியெல்லாம் படிஞ்சு இப்போது நம்ம திறக்கிற பருவத்துக்கு வந்துருச்சு. திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பயிர் வந்து வெந்துருச்சு. ரொம்ப வெந்து மசிய வேண்டாம், ஓரளவுக்கு நம்ம நனைய போட்டிருக்கிறதுனால பயிர் கொஞ்சம் குழவாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த காய் எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் போட்டுருவோம். காய் போட்டதுக்கப்புறம் இதை அவியதுக்கு தேவையான தண்ணி ஊற்றுவோம். அந்த பயிரில் கொஞ்சம் தண்ணி பாக்கி கொஞ்சம் இருந்தது, அதோடு சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ இன்னொருக்க வந்து நம்ம ஒரே ஒரு விசில் தான் போட போகிறோம். அதுக்கு மேலே போட்டால் ரொம்ப கூழ் கூழாயிரும்.
இப்போ பூசணிக்காய் வந்து அவிஞ்சிருச்சான்னு பார்ப்போம். நல்லா அவிஞ்சிருச்சு, இவ்வளோ போதும். இன்னும் அடுத்து வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம பல்ஸ் போட்டு வச்சுருக்க வெங்காயம் மிளகாயும் நம்ம வந்து இந்த கலவையிலே போட்டுருதோம். போட்டு அதை லேசாக வந்து கிளறி விட்டுறலாம். இந்த வெங்காயம் மிளகா கொஞ்சம் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் லேசாக வேகட்டும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த ஜீரகத்தையும் தேங்காயும் நம்ம வந்து இதில் வந்து போட்டுக்க போகிறோம். போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுற வேண்டியதுதான். அதுக்கப்புறம் வந்து உப்பு இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துட்டு, அதுக்கு ஏற்கனவே நம்ம பயரில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதை கணக்கு பண்ணி நம்ம இதுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும். வாசனைக்காண்டி பச்சை கருவேப்பிலை 2 கொத்து பிச்சு போட்டுக்கிடுவோம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தபடி உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சமாக வத்தப்பொடி சேர்த்துக்கிடுவோம். இதை கிளறி விட்டு இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தாள்சம் பண்ணிடலாம். தாள்சம் வந்து நல்லா மைனூட்டாக பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஒரு கூட்டே போதும், நம்ம எவ்வளோ சோறு வேணாலும் சாப்பிடலாம். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் உங்கள் சௌரியம் போல் ஏதாவது ஒரு எண்ணெய் எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு உளுந்து, கடுகு, வெங்காயம் கொஞ்சம் தூக்கலாக ஒரு 3-4 வெங்காயம் நறுக்கி பொடிசாக நறுக்கி போடணும். அது கூட வந்து ஒரு 3 மிளகாத்தல், அப்புறம் வந்து கருவேப்பில், இதெல்லாம் போட்டு நல்லா சிவக்க சிவக்க வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் தேங்காயும் போட்டு நல்லா வறுத்து அந்த தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து அந்த சேர்வகையில் ஒன்றா ஊற்றி நல்லா கிளறி விட வேண்டியது தான். இப்போது நம்ம அருமையான பூசணிக்காய் கூட்டு ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கூட்டு எந்த டிஃபனுக்கு வேணாலும் நம்ம சைடிஷாக சாப்பிட்டுக்கலாம்.